ஓகே, இவர் வந்து கம்ப்யூட்டரை பற்றி உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக பண்ணி கொடுப்பீங்கன்னா புது கடை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அவருக்கு.
நாங்களே அனுப்பி கிளைம் பண்ணி தரலாம் வாரண்டி.
அதுக்கு என்ன மாதிரி சர்வீஸ் ஃப்ரீயா?
ஆ, வாரண்டிக்கு நாங்கள் ஃப்ரீ தானே. அது வாரண்டி பிரச்சனை தானே.
ஆ சரி,
அப்போ நாங்களே எடுத்து நாங்களே கிளைம் பண்ணி கொடுப்போம்.
Okay okay.
Phones அதுகளுக்கு யூஸ் பண்ணுறது.
ம்
மற்றது கிங்ஸ்டன் பிராண்டு பென் ட்ரைவ், மற்ற இதுகள் பென் ட்ரைவ் செட், மற்றது
எத்தனை ஜிபி வரைக்கும் வந்து சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி வச்சுருக்கிறீங்க?
thirty two sixty four three hundred தான் வரும்.
ஆஹா
இது லேப்டாப் அது அந்த ஸ்க்ரீன் அதுகள் க்ளீன் பண்ணுறது ஸ்ப்ரேயும், மற்றது க்ளோத் ஒன்று.
ஆஹா ஓகே, உங்களோட கடை அட்ரஸ் சொல்லுங்க.
எங்கள் கடை பார்த்தீங்கன்னா கொக்கியில் ஆடியபாதம் ரோடு இருக்குது தானே.
ம் ஓகே
ஆடியபாதம் ரோட்டில் டெய்லி ஃபுட் சிட்டி கலைஞ்சி வந்தீங்கன்னா அதில் ஒரு பில்டிங் இருக்குது. அதில்
ஓகே, இது வந்து மெயினாக வந்து computer sale and service.
O sale and service புதுசும் எடுத்து கொடுப்போம்.
Okay okay
இப்போ ஷாப்பில் இல்லை என்றாலும் இப்போ நீங்கள் மார்னிங் பே பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஈவினிங் உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுங்க.
ஓகே, மெயின் வந்து உங்களோட ஆன்லைன் என்ன? ஆன்லைன் சேல்.
ஆன்லைனில் செஞ்ச நாங்கள் இப்போ ஷாப் வந்து ஓப்பன் பண்ணி பிசிக்கல்
ஓகே ஓகே, ஆன்லைனையும் செய்கிறீங்களா?
ஆன்லைனும் கொடுக்குறோம். டெலிவரி இலங்கை ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறோம்.
ஆ ஓகே ஓகே, என்ன பேரில் இருக்குது?
Mister Cherry computers private limited.
ஃபேஸ்புக்கில் இருக்கா?
Facebook, Instagram எல்லா சோஷியல் மீடியா.
ஓகே ஓகே, உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்கிறீங்களா?
சைபர் எழுபத்தாறு முப்பது இருபத்தொம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று வாட்ஸ்அப் நம்பர்.
ஓகே ஓகே, இது வந்து வாட்ஸ்அப் நம்பர்.
வாட்ஸ்அப்பும் இருக்குது, நார்மல் காலும் பண்ணலாம்.
ஓகே ஓகே, இது வந்து உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது ஐட்டம்ஸ் வேணுமெண்டா நீங்கள் வந்து ஆன்லைனில் இது பண்ணுவீங்க.
ஓ லேப்டாப், பிசி பில் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கு.
ஓகே ஓகே ஓகே, இப்போ லேப்டாப்புக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருப்பீங்களா? அப்படியா?
ஓ, இதில் பார்த்தீங்கன்னா இருக்கும் எஸ்எஸ்டி, ரேம் அதெல்லாம் அப்கிரேட் பண்ணக்கூடிய மாதிரி.
ஓகே ஓகே, இல்லை என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது? ஒன் பை ஒன் சொல்கிறீரா?
ஆ ஓகே.
ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா இது மெமரி கார்டு இருக்குது.
okay, memory card.
Memory cards phones அதுகளுக்கு யூஸ் பண்ணுறது.
ம்
மற்றது கிங்ஸ்டன் பிராண்டு பென் ட்ரைவ், மற்ற இதுகள் பென் ட்ரைவ் செட், மற்றது
எத்தனை ஜிபி வரைக்கும் வந்து சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி வச்சுருக்கிறீங்க?
thirty two sixty four one two eight வரைக்கும் இருக்குது.
Okay, one twenty eight.
One one two eight.
Okay, இது என்னது?
மற்றது இது இல்லைன்னா laptop S S D one twenty, மற்ற ஒன் டிபி அதுகள்.
okay okay
இதுகள் எஸ்எஸ்டி, சட்டா எஸ்எஸ்டி. மற்ற இது என்விஎம்இ எஸ்எஸ்டிஎல் வச்சுருக்கோம்.
ஓகே, அதெல்லாம் ப்ரைஸ் என்ன? ப்ரைஸ் ரேஞ்ச் சொல்ல முடியுமா?
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பட் டூ ஃபைவ் சிக்ஸ் இருந்தால் நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
ம்
த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
ஐலாண்ட் வைட் கொடுக்கும்.
என்ன பிராண்ட் அப்படி இருக்கா?
ஓ, இது அட்லிங் பிராண்டில் வருது.
ஓகே,
இது கஸ்டமர் கேட்குற பிராண்ட் நாங்கள் எடுத்து கொடுப்போம். பிரச்சனை
சரி சரி, இந்த பிராண்ட் வேண்டாம், வேறு பிராண்ட் அது மென்ஷன் பண்ணால் எடுத்து கொடுப்பீங்க.
வேணுமெண்டா எடுத்து கொடுப்போம், எடுத்து கொடுப்போம்.
ஓகே, அதே மாதிரி இதெல்லாம் என்ன ப்ரைஸ்? இது சொல்லவே இல்லையே நீங்கள் price.
இது பார்த்தீங்கன்னா thirty two G B memory card thousand five hundred, five years வாரண்டியோட இருக்குது.
Thousand five hundred. Okay, sixty four. Okay, sixty four
Sixty four hundred thousand eight hundred வரும்.
ஆயிரத்தி எண்ணூறு.
ஒன்று
Okay, one twenty eight
one twenty eight three thousand five hundred, three years warranty வரும் எல்லாத்துக்கும்.
three thousand five hundred. Okay okay, இதெல்லாம்?
இதுவும் என்விஎம்இ என்விஎம்இ எஸ்எஸ்டி லேப்டாப் மற்றது பிசி பில்ட் அதுகளுக்கு யூஸ் பண்ணுறது, ஓஎஸ் அதுகள் ரன் பண்ணுறது.
ஓகே ஓகே, இது என்ன ஐட்டம்ஸ் இது?
மற்றது இது டெஸ்க்டாப் ரேம்கள் டிடிஆர் ஃபோர்.
ஓகே, அதில் என்ன ப்ரைஸ்?
இது பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் normal RAM, three thousand two hundred megahertz.
Okay.
மற்றது சிக்ஸ்டீன் ஜிபின்றா ஒரு தேர்ட்டி தௌசண்ட் தேர்ட்டீன்.
ம்
மற்றது இது எயிட் நைன் தௌசண்ட்.
ஓகே
மற்றது இது ஆர்ஜிபியோட வரும் நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
ஓகே ஓகே மவுஸ் எல்லாமே என்ன ப்ரைஸ் கொடுப்பீங்க?
மவுஸ் இது ரெண்டாயிரத்தி நூறு வரும், த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்கும்.
ஓகே ஓகே
ரெண்டும் சேம் ப்ரைஸ் தான்.
ஓகே. இது என்ன பிராண்ட்?
இது லொஜிடெக்
லாஜிக் லாஜிடெக். ஓகே. இப்போ எங்களுடைய சேனல் பார்த்து வந்தால் டிஸ்கவுண்ட் கொடுப்பீரா?
அப்படி கொடுக்கும்.
சரி, கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் கொடுக்கணுமா?
ஆமாம்.
சரி, இப்போ இந்த கீபேட் அதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
கீபோர்டு அது தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஓவர் ப்ரைஸ்லேருந்து இருக்குது.
ஆ, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
ஓ இல்லை, அதை விடவும் இருக்குது.
ஓகே
இது இது thousand one hundred six month வாரண்டியோட கொடுக்குறோம்.
okay. அது என்ன ஃபோம்? ஓகே, அதெல்லாம் என்ன ஃபோம் கிளீனர் அது என்னத்துக்கு யூஸ் பண்ணுற?
ஃபோம் க்ளீனர்னா நார்மலாக இது மாதிரி நுரை மாதிரி வரும். அதை நீங்கள் லேப்டாப் அந்த வெளி இதுகள் பிசி அதுகள் நார்மலாக சர்வீஸ் போட யூஸ் பண்ணுறது.
ஓகே, பிசி ஸ்க்ரீன் அதுகளுக்கு யூஸ் பண்ணுறதா இல்லை கீழே அந்த கீபோர்ட்?
அதுகளுக்குண்டா இது இது மாதிரி இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட் தான் வரும்.
ஆஹா
இது லேப்டாப் அந்த ஸ்க்ரீன் அதுகள் க்ளீன் பண்ணுறது ஸ்ப்ரேயும் மற்றது க்ளோத் ஒன்றும் மற்ற ப்ரஷ் ஒன்றும் வரும்.
ஆஹா, சரி சரி சரி. இப்போ சர்வீஸ் எல்லாம் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
லேப்டாப் சர்வீஸ் என்ன நார்மல் நார்மல் லேப்டாப்னா two thousand five hundred service பண்ணும்.
Two thousand five hundred rupees. அது என்ன நார்மல் லேப்டாப் பண்ணா?
கேமிங் லேப்பும் நார்மல் லேப்பும் இருக்கு.
ஓ, அப்படி இருக்கா?
ஓ கேமிங்னா த்ரீ தௌசண்ட்
கேமிங். அப்போ கேமிங் அதுக்கு ஏன் அதுக்கு வந்து கொஞ்சம் ரேட் கூடவா?
கொஞ்சம் அதில் கொஞ்சம்
ஆ, சரி சரி. எனக்கு இதெல்லாம் பெ பெருசாக தெரியாது தான் கேட்குறேன். கேமிங். ஓகே ஓகே. எத்தனை நாள் கொடுப்பீங்க சர்வீஸ் கொடுத்தா?
சர்வீஸ் மார்னிங் வந்தீங்க ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸில் கொடுத்து.
ஆ, சரி சரி. ஓகே. வேற என்ன ஐட்டம்ஸ் வச்சுருக்கீங்க? அதெல்லாம் என்ன ஐட்டம்?
இது பார்த்தீங்கன்னா வயர்லெஸ் கீபோர்ட் அண்ட் மவுஸ் வரும்.
ஓகே
இது ஃபைவ் தௌசண்ட் வரும். த்ரீ மந்த்ஸ் வாரண்டியோட இருக்குது.
ஓகே ஓகே.
பேட்டரி எல்லாமே இதோடய வந்துடும்.
இதை எதுக்கு யூஸ் பண்ணுறது?
இந்த லேப்புக்கும் பிசிக்கும் யூஸ் பண்ணலாம்.
லேப்டாப் பிசிக்கும் யூஸ் பண்ணலாம், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம்.
ஓ யூஸ் ஓ எல்லாத்துக்கும் வாரண்டியும் இருக்குது.
ஓகே. ஆ,
பட் இது இது வயர்லெஸ் மவுஸ்.
ஓகே.
இது two thousand one hundred.
என்ன ஃபீச்சர் இருக்கு இதில்? வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் அந்த மாதிரி இருக்கா?
எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்னு சொல்லல, அது கொஞ்சம் நல்ல பிராண்டும், பிரச்சனை இல்லை, பாவிக்கும் கொஞ்சம் காலம் பாவிக்கலாம்.
ஓகே. ஆ,
அதோட பேட்டரியும் ஃப்ரீயாக வரும் இதோட.
சரி சரி சரி.
மற்றது இது லேப்டாப்புகள் எஸ்எஸ்டி அப்கிரேட் பண்ணுறதுக்கான ஹேக் அடி.
ம் ஓகே.
மற்ற இது பிரிண்டர் அண்ட் இங்க், மற்ற இங்கும்
Ink, printed ink. Okay, இது என்ன ப்ரைஸ்?
இது சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட வருது.
Six thousand.
Original ink கேனோன்டு.
Okay. Canon and original.
Ah
Okay.
மற்றது இது ஹெச்டிஎம்ஐ கேபிள்ஸ், இது ஃபோர் கே கேபிள்.
ம் ஓகே
மற்றது பிசி அதுகளுக்கு ஆர்ஜிபி ஃபேன்ஸ், மற்றது கூலர் ஃபேன் கிட்ட.
ஓகே. அது என்ன கூலர்னா இந்த சிஸ்டத்துக்கு கூலர்?
ஓ ப்ரொசஸருக்கு யூஸ் பண்ணுறது கூலர்.
ஆஹா,
இது எக்ஸ்ட்ரா ப்ரொசஸர் பிசி அதை பில் பண்ணுங்க. நாங்கள் ஆர்ஜிபியில் ஃபேன் பண்ணோம்னா இப்படி வாங்கி போடுவோம்.
ஓகே ஓகே ஓகே. சரி சரி.
வேறு கூலர்ஸும் இருக்குது, நாங்கள் இப்போ கஸ்டமர் கேட்டால் எடுத்து கொடுக்கலாம்.
ம் எடுத்து கொடுப்பீங்க.
பட் இது ஃபேன் கிட்,
ஓகே. இதெல்லாம் என்ன ஐட்டம்ஸ்?
இது மவுஸ் பேட். அது
ஓ, மவுஸ் பேட். ஓகே, எல்லா ஐட்டமும் வச்சுருக்கீங்க.
ஓ கொஞ்சம் எல்லாமே சொல்லலாது, ஓரளவு இருக்குது.
ஒரு அளவான ஐட்டம்.
கஸ்டமர்ஸ் கேட்டால் எடுத்து உடனே கொடுப்போம்.
சரி சரி.
அதோட சோசியல் மீடியாலையும் எல்லாத்தையும் பார்த்தா அவங்க அப்டேட்டில் இருந்தாங்கன்னா.
ஓகே ஓகே. அதெல்லாம் என்ன ஐட்டம்ஸ்?
இதுகள் பிசி அதில் பில்ட் பண்ணுறதுக்கான கேசிங், கேமிங் கேசிங்.
ஆஹா,
கஸ்டமர்ஸ் தேவைப்படுற மாதிரி அவங்க விரும்பின மாதிரி அதில் செலக்ட் பண்ணி பில் பண்ணி கொள்ளலாம் பிசி.
ஓகே. இது என்ன சிஸ்டம்? யூஸ்டு ஒன்னா?
Used one.
Okay. இது என்ன ப்ரைஸ் இது?
இது இருபத்தி நாலு inch I P S monitor, three months வாரண்டியோட வருது.
ம்
இருபத்தையாயிரத்துக்கு தரலாம் இது.
ஓகே. இப்போ இது வாங்கி சம்டைம்ஸ் ஏதாவது ரிப்பேர்ண்டா நீரே பண்ணி கொடுப்பீரா?
ஆமாம், த்ரீ மந்த்ஸில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் எங்கள்கிட்ட தந்துச்சுனோம்னா நாங்களே அனுப்பி கிளைம் பண்ணி தரலாம் வாரண்டி.
அதுக்கு என்ன மாதிரி சர்வீஸ்? ஃப்ரீயா?
ஆ, வாரண்டிக்கு நாங்கள் ஃப்ரீ தானே. அது வாரண்டி பிரச்சனை தானே, அப்போ நாங்களே எடுத்து நாங்களே கிளைம் பண்ணி கொடுப்போம்.
ஆ சரி. Okay okay. இதெல்லாம் வந்து சேம் ப்ரைஸா? இது கொஞ்சம் ஆ
இது இது ப்ரைஸ் குறைவு. இதுகள் நார்மலாக எல்இடி மானிட்டர், இது ஐபிஎஸ். இப்போ photo editing, video editing அதெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
okay okay.
இது கொஞ்சம் குவாலிட்டி குறைவு.
சரி.
அதை விட இது ஒரு பதினையாயிரம் பதினாறாயிரம் அப்படி வருது.
ஆஹா, அது என்ன? ஆ, அவ்வளோ குறைவா?
குறைவு. இது குவாலிட்டி கூட.
இது செகண்ட் ஹேண்ட் தானே என்ன?
ஓ, இதுவும் செகண்ட் ஹேண்ட் தான், இது குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே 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 ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் இவரை காண்டாக்ட் பண்ணி வந்து வாங்கி கொள்ளலாம். இல்லாட்டி ஒரு முறை விசிட் பண்ணி கூட பார்த்து கொள்ளுங்க. ஸோ நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். அதனால
எங்கள்கிட்ட இருந்து இப்போ கஸ்டமர்ஸ் ஸ்டூடியோ அதுகளுக்கான பிசி அதில் பில் பண்ணி கொடு கூடியமே இருக்கும்.
ம்
எங்களோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாங்கள்டா அவங்க, நாங்கள் அவங்க கேட்குற ஸ்பெக்கை அனுப்பினாங்கன்னா நாங்கள் அதுக்கான கோட்டேஷன் மாதிரி கொடுப்போம்.
ஓகே.
அவங்களுக்கு ஓகே வேண்டாம் எங்கள்கிட்ட வந்து நேராக கதைச்சு பிசி அதில் பில் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பிசி பில்ல ப்ரோக்ராம் அப்படி சொல்றீரா?
இல்லை, அசம்பிள் பண்ணி கொடுக்குற பிராண்டட் பிசி.
ஆ, அசம்பிள் அசம்பிள் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ, அசம்பிள் பண்ணி
ஓகே ஓகே, சரி சரி.
மற்றது பிராண்டட் பிசி எல்லாத்துகளும் எடுத்து கொடுப்போம்.
இங்க வச்சு தான் பண்ணி கொடுக்குறேன் இல்லை வீட்டில்?
இல்லை இல்லை எஞ்ச வச்சே பண்ணி கொடுப்போம்.
ஓகே ஓகே. இப்போ யாராவது வீட்டை வந்து பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டால் செஞ்சு செஞ்சு கொடுப்பீங்க.
ஆ, அப்படி கேட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், செஞ்சு கொடுக்கலாம்.
கால் பண்ணா வீட்டை போய் செஞ்சு கொடுப்பீங்க.
இல்லை
அதுக்கு சர்வீஸ் சார்ஜ் எடுப்பீங்களா?
அதுகளுக்கு பிசி அதுகள் பில் பண்ணி கொடுக்குறதுக்கு நாங்கள் சர்வீஸ் சார்ஜ் ஒன்றும் எடுக்கிறது இல்லை.
இல்லை. ஓகே
சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறதெல்லாம் ஃப்ரீ தான்.
ஓகே
பிசி அதுக்கான கம்போனண்ட்டுக்கான ப்ரைஸ் மட்டும்தான் எடுக்கும்.
ஓகே. இவர் வந்து கம்ப்யூட்டரை பற்றி உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக பண்ணி கொடுப்பீங்கன்னா புது கடை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அவருக்கு. ஸோ எல்லா இதுவுமே பண்ணி கொடுப்பீங்க என்ன?
பண்ணி கொடுப்போம்
ஸோ எங்களுடைய சேனல் பார்த்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் கொடுப்பேன். கொடுப்பீங்களா?
கொடுப்போம்.
<laughs> சரி, கண்டிப்பாக பண்ணி கொடுப்பேன். ஓகே, இவ்வளோ நேரம் பொறுமையாக எங்களுக்கு எல்லா ஐட்டம்ஸும் காட்டினீங்க, எல்லாத்தையும் பற்றி கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. மிக்க மிக்க நன்றி.
நன்றி.